மிக அதிக அளவிலான வாக்குகளை இந்த தேர்தல்களில் பெறுவோம். அதே மாதிரி அதிக அளவு எண்ணிக்கையிலான பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் பெறுவோம் என்கிற நம்பிக்கை சிறிதளவும் நமக்கு குறையவில்லை.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் இந்தியா முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் எழவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம்.
ஏனென்று சொன்னால் மொழி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் rahulganthi அமேதியில போட்டியிடாதது ஏன்?
ம்.
ஸ்மிருதி இரானிக்கு பயந்து கொண்டு ஓடி ஒளிந்து கொண்டாரா என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது.
ம்.
இப்போ
இல்ல, ராஜீவ்காந்தி, நேரு போன்றவர்கள் நின்ற அமேதி தொகுதியை விட்டு கொடுக்க காரணம் என்ன சார்? காங்கிரஸ்க்கான தோல்வி பயம்.
பயம்தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
பிஜேபியை பார்த்து பயம். சிறுபான்மையினரை தாஜா செய்து அதன் மூலம் மொத்தமா ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாக்களிக்க வேண்டும் என்பதை செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ம்.
அதனால இங்க மதவாதிகள் யார் என்றால் காங்கிரசும் திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளும் தான் மதவாதிகள். சவுக்கு சங்கர் அவர்கள் அவர்கள் மீது ஏதாவது தவறுகள் இருந்தால் அல்லது அவர் ஆதாரம் இல்லாமல் ஏதாவது குற்றச்சாட்டு சாட்டியிருந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கட்டும், தவறு இல்லை.
ம்.
சவுக்கு சங்கர் பிஜேபியினர் கூட ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறார்.
ம்.
அப்போ நாம வந்து அதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை தான் எடுத்தோமே தவிர அதுக்காக நம்ம வந்து கூப்பிட்டு மிரட்டுறது, அது ஒரு ஆளும் கட்சி அதை செய்வது என்பது தவறானது. காவல்துறையை ஏவல் துறையாக ஆக்கக்கூடாது, ஜனநாயகத்திற்கு உகந்ததாக.
ம்.
அது இது பாசிச தன்மையை தான். திமுக ஒரு பாசிஸ்ட் கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.
இல்ல, காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமைக்கு சார் போகும்?
காங்கிரஸ் தான் சொல்றேன், இருபத்தஞ்சு சீட்டு வரதே கஷ்டம் இந்த முறை காங்கிரஸ்.
ம்.
காங்கிரஸ் முக்த பாரத், காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்று சொன்னோம். அதை rahulganthi திறம்பட rahulganthi செய்து கொண்டிருக்கிறார், கவலை இல்லை. இதையெல்லாம் தெரிந்தும் தெரியாது போல இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே மதுவினுடைய தரத்தில் இருக்கிறது.
ம்.
மக்களை போதைக்கு உட்படுத்தக்கூடிய மதுவை தொடர்ந்து அதிக அளவில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். இந்த அரசியல்வாதிகளுடைய பண வேட்கை, பணம் வேண்டும் என்கிற அந்த வேட்கை தீரும் வரை இந்த மது போதையினால் ஏற்படும் கொலைகள் என்பது தொடரத்தான் செய்யும்.
ம். T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு naraaynanthirupathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்துல தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, பாஜக தலைமையிலான கூட்டணி அமைஞ்சிருக்கு, நீங்களும் களத்துல இருந்து பணியாற்றிருக்கீங்க. எப்படி சார் இந்த தேர்தல் முடிஞ்சு?
மிக அருமையான ஒரு ஜனநாயக திருவிழா. மக்கள் தங்களுடைய கடமைகளை செவ்வனே ஆற்றியிருக்கிறார்கள். இன்னும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாக்களித்திருக்கலாம்.
ம்.
ஆனால் வாக்கு சதவீதம் என்பது குறைந்திருக்கிறது. அதை தவிர ஒரு அமைதியான நல்ல ஜனநாயக ரீதியாக முறையாக நடைபெற்ற ஒரு தேர்தல்.
ம். ம்.
அதனால் மக்கள் தங்கள் வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். நாம் வாக்கு பெட்டிகளை, அந்த மின்னணு இயந்திரங்களை ஜூன் நான்காம் தேதி திறக்கும் பொழுது மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார் என்பது தெரிய வரும்.
ம். ஓகே சார், பாஜக வளர்ச்சி என்பது எப்படி சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடியே கருத்து கணிப்புகள் பல்வேறு விதமாக வந்துட்டு இருந்துச்சு. அதன் பிறகு வந்துட்டு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு இருந்துச்சு. உங்க கருத்து என்ன சார்?
மக்கள் மிக எழுச்சியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் நம்புகிறோம்.
ம்.
ஏன்னா அந்த அளவிற்கு நாம் செல்லும் இடத்திலெல்லாம் நம்முடைய வேட்பாளர்களுக்கும் சரி, நம்முடைய தலைவர்களுக்கும் சரி, தொண்டர்களுக்கும் சரி, மக்களுடைய அந்த ரெஸ்பான்ஸ் என்று சொல்வார்கள். மக்கள் பாஜகவினரை வரவேற்ற விதம் என்பது மிக சிறப்பாக இருந்தது.
ம். ம்.
அதனால மிக அதிக அளவிலான வாக்குகளை இந்த தேர்தல்களில் பெறுவோம். அதே மாதிரி அதிக அளவு எண்ணிக்கையிலான பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் பெறுவோம் என்கிற நம்பிக்கை சிறிதளவும் நமக்கு குறையவில்லை.
ம்.
மிக சிறப்பான முறையில் பாஜகவிற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக, தமிழகத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய அமைதி புரட்சியாக இந்த தேர்தல் இருக்கும் என்று நாம் கருதுகிறோம்.
ஓகே சார், வாக்கு மையங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த கண்காணிப்பு கேமரா வந்துட்டு பழுதாகி விட்டதாக மாவட்ட ஆட்சியர்கள் வந்து தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. பல அரசியல் தலைவர்களும் அதை சந்தேகம் இருப்பதாக கூறுகிறார்கள். உங்க கருத்து என்ன?
இல்லை, இதுல சந்தேகம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆனாலும் எல்லாமே அதனுடைய இடத்துல இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில் தவறில்லை.
ம்.
அதே மாதிரி என்னை பொறுத்தவரையில கல்லூரிகளில் இனிமேல் இந்த மாதிரியான வாக்கு பெட்டிகளை வைப்பது என்பதை நாம் தவிர்க்க வேண்டும்.
ம்.
என்று சொன்னால் மாணவர்கள் தங்களுடைய வகுப்பறைகளுக்கு செல்ல செல்ல முடியாமல் இருக்கிறார்கள். காவல்துறையினுடைய பிரசன்ஸ் அங்கே இதில் அதிகமாக இருக்குது கல்லூரிகளில்.
ம்.
அதனால மிகப்பெரிய இடர்பாடுகளை சந்திக்கிறார்கள். வெயில்ல காவல்துறையினர் மிகுந்த கஷ்டப்படுகின்றனர். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயில்ல உண்மையிலேயே மிகுந்த தொல்லைக்குள்ளாவது காவல்துறையினர்.
ம்.
அதனால இது இது மாதிரியான பல்வேறு விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு மாநில அரசும் தேர்தல் ஆணையமும் இனி வரக்கூடிய காலங்களில் இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும்.
ம்.
அதாவது கல்லூரிகளில் இந்த மின்னணு இயந்திரங்கள் பாதுகாக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும்.
ம்.
அதே மாதிரி காவல்துறையினருக்கு உண்மையிலேயே ஒரு இது ஒரு மிக மிக மோசமான ஒரு நேரம். அவர்களுடைய நாற்பத்தைந்து நாட்கள் என்பது அது அவர்களும் மனிதர்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். Okay sir, Kaveri மேலாண்மை ஆணையம் பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு நீர் திறக்க சொல்லி இப்போ கூட உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனாலும் நாங்கள் வந்து மேகதாது அணையை கட்டியே தீரும்னு சொல்லிட்டு கர்நாடக முதலமைச்சர் சொல்றாங்க. தமிழகத்தில் இருக்கவங்க யாருமே வந்துட்டு எதுவுமே கருத்து தெரிவிக்காம இருக்காங்களே, உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, மேகதாது அணை என்பது தமிழகத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் கட்ட முடியாது.
ம்.
இதுதான் வந்து பேஸ் லைன், இதுதான் சட்டம், இதுதான் விதி.
ம்.
இதற்கு புறம்பாக இதை மீறி யாராலும் செயல்பட முடியாது.
ம்.
அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, அல்லது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதை தாண்டி செல்ல முடியாது. ஆனால் அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் தேர்தல் காலத்தில் இப்படி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை அடம் பிடிப்பார்கள், பிடிவாதம் பிடிப்பார்கள். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், திமுக இதை கண்டும் காணாமல் இருப்பதுதான் மிகுந்த கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கிறோம்.
ம்.
திமுக, இங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய தோழமை கட்சிகள், இவர்கள் எல்லாமே இதை ஏதோ ஒரு மத்திய அரசுடைய பிரச்சனை என்பது போல இவர்கள் சொல்வது, பேசுவது, என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கதாக இருக்கிறது.
ம்.
குறைந்தது ஒரு கண்டன அறிக்கையாவது அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். அல்லது நேரடியாக கர்நாடக மாநில முதல்வரை சந்தித்து நிரந்தரமாக எதிர்க்கும் இந்த பதட்டம் இல்லாமல் இருப்பதை பார்த்துக்கொள்ளலாம். அந்த பொறுப்பு கர்நாடக முதல்வருக்கும் தமிழக முதல்வருக்கும் இருக்கிறது. ஆனால் கூட்டணி என்கிற காரணத்தினால திமுக தன்னுடைய அந்த கடமையை செய்ய தவறிவிட்டது என்றுதான் நான் கருதுகிறேன்.
இந்தியா கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்யாம இப்போ கொடைக்கானல் வந்துட்டு ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு சார். உங்க பார்வை என்ன சார்? ஏன்னா இந்தியாவை மீட்டெடுக்க ஸ்டாலின் அழைக்கிறாருன்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை, நான் அப்படி திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியா முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் எழவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம். ம்.
ஏனென்று சொன்னால் மொழி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
ம்.
ஹிந்தி எதிர்ப்பு என்கிற அந்த நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருந்த காரணத்தினால அங்கே இவர்கள் செல்ல முடியாது. இரண்டாவது, சனாதன தர்மம் குறித்து திமுக மிக மோசமான முறையில் பேசியிருக்கிறார்கள்.
ம்.
இந்து மத வெறுப்பை கக்கி இருக்கிறார்கள். அதனால் இவங்க போயிருந்தா அது அவர்களுக்கு எதிராகத்தான் திரும்பும் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
அவர் கொடைக்கானல் சென்று ஓய்வு பெறுவது குறித்து நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
ஒரு முதலமைச்சர் பணியாற்றுகிறார், ஓய்வு வேண்டும் என்றால் அவர் எடுத்துக்கொள்ளலாம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதனால் நிர்வாகத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றத தவிர வேற எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை.
இரண்டாம் வாரம் பிறகு பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு இருப்பதாக தகவல்லாம் வருகிறது சார். அப்படி இருந்தாலும் வந்து காங்கிரஸுக்கு கை கொடுக்குமா?
அவர் பிரச்சாரம் சென்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடியதாகத்தான் அமையும்.
ம்.
ஏனென்ற ஏனென்று சொன்னால் அவர் எங்கு சென்றாலும் மக்கள் உதயநிதி ஸ்டாலின் பேசியது, திமுக இந்து மதம் குறித்து பேசியதை உறுதியாக மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஒரு மதம் குறித்து, அதுவும் குறிப்பாக பெரும்பான்மை மதம் குறித்து அந்த மத வெறுப்பை அவர்கள் கக்குவது என்பது பாஜகவிற்கு அது வந்து உண்மையிலேயே பலன் தரும் என்று தான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால திரு ஸ்டாலின் அவர்கள் செல்லட்டும், அதை பற்றி ஒன்றும் நமக்கு கவலை இல்லை.
ஓகே சார். மது போதைன்றது பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக வந்து தமிழகத்தில் இருக்கு சார். குறிப்பாக நீங்களும் வந்து இணையத்தில் வந்து பதிவிட்டு வந்துட்டு இருந்தீங்க. அரசு எந்த வித நடவடிக்கையும் எடுக்காத போல தான் தெரிகிறது சார். உங்க கருத்து என்ன?
அரசு எடுக்காது. ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் மிக அதிக அளவில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரிவாக, ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது.
ம்.
டாஸ்மாக் மூலமாகத்தான் அதிகமான வருமானம் வருகிறது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இந்த லிக்கர் இண்டஸ்ட்ரி, அதாவது மது தொழிற்சாலைகள் இருக்கிறது.
ம்.
அப்போ அவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் கோடிக்கும் குறையாமல் வருமானம் வருகிறதாக நான் கருதுகிறேன். அதில் ஒன்றும் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
அரசியல்வாதிகளுக்கும் மது ஆலை தொழிற்சாலைகளுக்கும் அப்படி இருக்கும் பொழுது அந்த வியாபாரத்தை எப்படி விடுவாங்க? அதனால் அதை அவர்கள் விட மறுப்பார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் தமிழகத்தில் இந்த மது விலக்கு என்று பேசுகிறார்கள். அப்படி பேசும் பொழுது ஏன் பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்லாம் இல்லை? பிஜேபி ஆளுகிற மாநிலம் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மாதிரி நான் தொடர்ந்து சொல்வது போல மது போதையினால் ஏற்படக்கூடிய கொலைகள் வேறெங்கும் இது போன்று நிகழ்வதில்லை என்று நான் சொல்கிறேன்.
ம். ம்.
தொடர்ந்து நாம் பார்க்குறோம், சொந்த தந்தையை வெட்டி கொன்ற மகன், மா தாயை எரித்து கொன்ற மகன், கட்டிய மனைவியை கழுத்தை நெரித்து கொன்ற கணவன், அதே மாதிரி பெற்ற குழந்தையை செவிட்டரை எடுத்து வீசி கொலை செய்த தந்தை, இப்படிலாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்போ இதற்கெல்லாம் காரணம் அந்த மதுவின் தரம். அந்த மதுவின் தரத்தை இவர்கள் சரி செய்யாத வரையிலும், ஏனென்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு நாலு பிராண்டு தான் இல்லது ஒரு பத்து பிராண்டு தான் இங்கே விற்கவே முடியும் இதை நிர்ணயம் செய்வது அ ஆளும் கட்சியும் ம மது தொழிற்சாலைகளும்.
ம்.
ஆனால் மற்ற மாநிலங்களில் அப்படி இல்லை.
ம்.
மது என்பது இதுதான் இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்கள் டெல்லியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அரசு கடைகளில் கூட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, தரம் குறித்த பிரச்சனை. ஆனால் டெல்லியிலேருந்து இப்போ இருபது கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா ஹரியானாவில், குருகிராமில், நொய்டாவில் அதிக அளவு தரம் வாய்ந்த மது கிடைக்கிறது.
ம்.
இது எல்லாமே வந்து இதையெல்லாம் தெரிந்தும் தெரியாது போல இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையே மதுவினுடைய தரத்தில் இருக்கிறது.
ம்.
மக்களை போதைக்கு உட்படுத்தக்கூடிய மதுவை தொடர்ந்து அதிக அளவில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நான் பார்க்கிறேன். இந்த அரசியல்வாதிகளுடைய பண வேட்கை, பணம் வேண்டும் என்கிற அந்த வேட்கை தீரும் வரை இந்த மது போதையினால் ஏற்படும் கொலைகள் என்பது தொடரத்தான் செய்யும்.
ம். இல்ல, மது போதையை தாண்டி இப்போ இளைஞர்கள் மத்தியில அந்த கஞ்சா உள்ளிட்ட அந்த ம் நிறைய வந்துட்டு ம்.
கஞ்சா, மது போதை போதை மருந்து என்பது மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது. அது குறிப்பாக இந்த மூணு வருடங்கள்ல மிக அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அரசாங்கம் இது குறித்து கவலைப்படவில்லை, மிக அலட்சியமாக இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம். ம்.
இந்த மது போதை மற்றும் இந்த போதைப் பொருளினால் ஏற்படக்கூடிய பல்வேறு பாதிப்புகள் அடுத்த தலைமுறையை மிக மிக அதிகமாக பாதிக்கப் போகிறது.
ம்.
இன்னைக்கு தெரியாத ஒரு சிலர் காசு வருதுன்றதுக்காக செய்கிறாங்களே தவிர நம்முடைய தலைமுறையை இது பாதிக்கும் என்பதை புரியாது இருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய கடமை இதை முற்றிலுமாக அழித்திருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் எதற்கெடுத்தாலுமே காசு பணம் அப்படின்னு இந்த ஒரு சினிமாவில் வரா மாதிரி காசு பணம் துட்டு மணி மணி ரொம்ப மோசமாக இது சென்று கொண்டிருக்கிறது.
ம்.
இதற்கு காரணம் ஆளும் கட்சியினுடைய அலட்சியம் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது.
காங்கிரஸ் rahulganthi பார்த்தீங்கன்னா இப்போ ரேபரேலி தொகுதியில வந்துட்டு போட்டியிடுவதாக அறிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு தான் இறுதி நாள், அதாவது மனு தாக்கல் செய்வதற்கு. இவ்வளவு இழுபறி கருத்து நடக்கிறது காரணம் என்ன சார்?
இல்லை, அது அவர்களுடைய சொந்த கட்சி விவகாரம்.
ம்.
ஆனால் rahulganthi அமேதியில போட்டியிடாதது ஏன்?
ம்.
ஸ்மிருதி இரானிக்கு பயந்து கொண்டு ஓடி ஒளிந்து கொண்டாரா என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது.
ம்.
இப்போ அமேதியில rahulganthi போட்டியிடுவதாக சொன்னார்கள்.
ம்.
ஒரு முறை தோற்றுவிட்ட காரணத்தினால மீண்டும் அங்கு நிற்க பயந்து கொண்டு அச்சப்பட்டு கொண்டு ஓடி ஒளிகிறார் rahulganthi.
ம்.
அதனால காங்கிரஸ் தன்னுடைய அந்த கான்பிடன்ஸ் சொல்லுவாங்க, அந்த மன உறுதியை இழந்து விட்டது.
ம்.
இது இதுபடி பார்த்தோம் என்று சொன்னால் காங்கிரஸ் கடந்த முறை வாங்கிய நாற்பது இடங்களை பெறுமா என்பதே இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது.
இல்ல, ராஜீவ்காந்தி, நேரு போன்றவர்கள் நின்ற அமேதி தொகுதியை விட்டு கொடுக்க காரணம் என்ன சார்? காங்கிரஸ்க்கான தோல்வி பயம்.
பயம்தான், வேற பிஜேபியை பார்த்து பயம், அவ்வளவுதான் விஷயம்.
ம். ஸோ இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு பிரிவினைவாதம், அதாவது இஸ்லாமியர்கள் குறித்து தவறாக பேசுவதா வந்துட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து பேசப்படுகிறது, உண்மைதானா அது?
எந்த இடத்திலுமே இஸ்லாமியர்கள் குறித்து நம்முடைய பாரத பிரதமர் பேசவில்லை என்பதுதான் உண்மை.
ம்.
இவர்கள்தான் தொடர்ந்து இடஒதுக்கீட்டை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்போம். இடஒதுக்கீடு என்பது எதனால் ஏற்பட்டது, இடஒதுக்கீடு என்கிற கான்செப்ட் எதனால் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நம்முடைய பெரும்பான்மை மக்களுடைய வாழ்வில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன அப்படின்றதுனால, இன்னும் சொல்ல போனால் இந்து மதத்தில் இருக்குது, அதனால தான் வந்து அவங்களுக்கு, இதனால தான் அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அதனால தான் முன்னேற்றம் இல்லை.
ம். ம்.
ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற காரணத்தினால தான் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி தான் இடஒதுக்கீடு வந்துச்சு.
ம்.
அப்போ இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்பதற்காகத்தான் மதம் மாறினார். இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடுன்றாங்க, அப்படி இல்லை. இந்தியா வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஜெயினர்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, மத சார்பு இருக்கிற நாடு தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம். ம்.
இந்து என்பது ஒரு மதம் அல்லன்னு சொல்றோம். அப்போ இந்த கலாச்சாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன அப்படின்ற போது இந்த கலாச்சாரம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் மத ரீதியாக சென்று விடுகிறோம் என்று சொல்லி சென்றவர்களுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை. ஏன்னா அங்கதான் வந்து ஏற்றத்தாழ்வே இல்லையே, எல்லாரும் சமமாக தானே இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ திறமை உள்ளவர்கள் அங்கே வர வேண்டும் என்பதுதான் பொருள். அப்படி இடஒதுக்கீடு கேட்டாங்கன்னா அப்போ அங்கேயும் ஒப்புக்கொள்ளுங்கள், அங்கேயும் ஜாதி பிரிவுகள் இருக்கின்றன என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அங்கேயும் டிஸ்கிரிமினேஷன் இருக்கின்றதை நீங்க ஒத்துக்கணும்.
ம்.
இதுதான் நம்ம சொல்றோம். அப்போ மத ரீதியான இடஒதுக்கீடு நாட்டிற்கு பேராபத்து என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்போ இது மாதிரியான மத ரீதியாக அவர்கள் ஒரே ஒரு விஷயம் தாங்க, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மத ரீதியாகத்தான் எல்லா விஷயம் செய்கிறாங்க.
ம்.
அதாவது அவர்களுடைய சட்டங்களே பார்த்தீங்கன்னாக்கா சிவில் சட்டம் என்பது மத ரீதியாக தான் இருக்குது, அந்த நம்பிக்கையின்படி தான் செய்யுது. அதே மாதிரி அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல தான் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகிறது.
ம். ம்.
அதாவது மொத்தமாக அவங்க ஓட்டு போடுறாங்க.
ம்.
இந்துக்கள் தங்களுடைய மனசாட்சிப்படி ஓட்டளிக்கின்றனர்.
ம்.
ஆனால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தங்களுடைய வழிபாட்டு தலங்கள் என்ன சொல்லப்படுகிறதோ அதை அதைத்தான் கேட்கிறார்கள்.
ம்.
அதில் ஒன்றும் யாருக்குமே மாற்று கருத்து இப்போ கருத்து இருக்க முடியாது. அதை அதனால தான் ஒட்டுமொத்தமாக அந்த போலி மத சார்பின்மை என்கிற அந்த விஷயத்துல போய் இந்துக்களுக்கு எதிராக சனாதன தர்மத்திற்கு, அதாவது இந்து மதம் என்பது சனாதன தர்மம், இதற்கு எதிராக இவர்கள் பேசி அவர்களை தாஜா செய்கிறார்கள்.
ம். ம்.
சிறுபான்மையினரை தாஜா செய்து அதன் மூலம் மொத்தமாக ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாக்களிக்க வேண்டும் என்பதை செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ம்.
அதனால் இங்கே மதவாதிகள் யார் என்றால் காங்கிரசும் திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளும் தான் மதவாதிகள்.
Okay sir. Congress பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அந்த போலி வீடியோ, அதாவது ஏஐ மூலியமா வந்துட்டு ரெடி பண்ண வீடியோ வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரையும் வந்து கைதுலாம் பண்ணியிருந்தாங்க. ஏன் இந்த மாதிரியான செயல்கள் வந்துட்டு காங்கிரஸ் ஈடுபடுறாங்க?
இந்த காங்கிரசினுடைய பழக்கமே அப்படித்தானே.
ம்.
நீங்க இரு மதங்களுக்கிடையே பிரச்சனையை உருவாக்கி விட்டு அதிலே குளிர் காய்வது தான் காங்கிரசுடைய வேலை.
ம்.
அதே மாதிரி திமுக ஜாதி ரீதியான பிரச்சனைகளை இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, வேங்கை வயலில் நடந்தது இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, அல்லது கண்டுபிடிக்க மனமில்லை. அப்படி ஜாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் கட்சிகள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கின்றன.
இப்போ ஊடகத்துல பார்த்தீங்கன்னா முன்னணியில இருந்தவர் சவுக்கு சங்கர், அவரோட சேனல் வந்து முடக்கிறதற்கு ஆளும் கட்சி செய்வதாக வந்து தகவல்லாம் வருகிறது சார். இதுல இருந்து அவர் நிறுவனத்துல இருந்து பணிபுரிஞ்சவங்களாம் வெளியேறுவதாகவும் தகவல்லாம் வருகிறது. உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, நிறுவனத்திலிருந்து ஒருவர் வெளியேறுவது என்பது அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நாம் அதில் தலையிட முடியாது.
ம்.
ஆனால் அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்களா ஆளும் அரசினால், அந்த அதிகார துஷ்பிரயோகத்தினால் என்பதை நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். மேலும் அந்த நிறுவனத்தை சேர்ந்த ஒரு சிலரை இவர்கள் காவல்துறை குறிவைத்து கைது செய்கிறது, அவர்களை மிரட்டுகிறது என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம்.
ம்.
அது தவறான விஷயம். ஒரு அற்ப காரணங்களுக்காக அவர்களை அவர்களுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக போய் கைது செய்வது என்பதெல்லாம் உண்மையிலேயே ஒரு நல்ல அரசு செய்யக்கூடிய விஷயம் அல்ல. சவுக்கு சங்கர் அவர்கள் அவர்கள் மீது ஏதாவது தவறுகள் இருந்தால் அல்லது அவர் ஆதாரம் இல்லாமல் ஏதாவது குற்றச்சாட்டு சாட்டியிருந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கட்டும், தவறு இல்லை.
ம்.
சவுக்கு சங்கர் பிஜேபியினர் கூட ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறார்.
ம்.
அப்போ நாம் வந்து அதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை தான் எடுத்தோமே தவிர அதுக்காக நம்ம வந்து கூப்பிட்டு மிரட்டுறது, அது ஒரு ஆளும் கட்சி அதை செய்வது என்பது தவறானது. காவல்துறையை ஏவல் துறையாக ஆக்கக்கூடாது.
ம்.
தவிர அந்த நபர்களெல்லாம் என்கிட்ட கூட அவங்க இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. அந்த நபர்கள்லாம் சின்ன வயசுல இருக்கிறவங்க, அவங்கள வந்து நீங்கள் தவறு செய்தால் நீங்கள் அவர்களிடம் பேசி சரி செய்ய வேண்டுமே தவிர, அல்லது தவறு செய்தால் அவர்கள் சட்ட ரீதியாக தண்டிக்க வேண்டுமே தவிர, இப்படி பின்பக்கம் வழியாக சென்று செய்வது என்பது ஜனநாயகத்திற்கு உகந்ததாக.
ம்.
அது இது பாசிச தன்மையை தான் திமுக ஒரு பாசிஸ்ட் கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
Okay sir. மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும் இந்தியா முழுக்க? காங்கிரஸ் கட்சி நிலைமை என்னவாக இருக்கும்?
நாம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறித்து இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
நீங்கள் வந்து இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக வர வேண்டும், இந்தியா ஒரு வல்லரசாக வேண்டும், அதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
கட்டமைப்பை நாம் வந்து பெருக்கிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. இறக்குமதியை நாம் குறைக்க வேண்டும், அந்நிய முதலீட்டை நாம் அதிகரிக்க வேண்டும், பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். அதன் மூலமாகத்தான் நாம் வந்து தனி மனித வாழ்வாதாரத்தை, தனி மனித வருவாயை நாம் வந்து பெருக்க முடியும் என்பதில் ரொம்ப தெளிவாக நாம் இருக்கிறோம்.
ம்.
அடிப்படை தேவைகள் அனைத்துமே நாம் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நீர், குடிநீர், மின்சாரம், வீடு இது எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில இந்தியா ஒரு மிக சிறந்த பொருளாதார நாடாக, மூன்றாவது வலிமையான பொருளாதார நாடாக வருங்காலத்தில் நடக்கும்.
ம்.
நாம் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது நடக்க முடியும் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம்.
இல்ல, காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமைக்கு சார் போகும்?
காங்கிரஸ் தான் சொல்றேன், இருபத்தஞ்சு சீட்டு வரதே கஷ்டம் இந்த முறை காங்கிரஸ்.
ம்.
காங்கிரஸ் முக்த பாரத், காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்று சொன்னோம். அதை rahulganthi திறம்பட rahulganthi செய்து கொண்டிருக்கிறார், கவலை இல்லை.
ம். ஓகே சார். இன்னைக்கு கூட செய்திகளில் பார்த்தீங்கன்னா நானூறு பிளஸ் வந்து கருத்து கணிப்பு வந்து வெளியாயிட்டு இருக்கு. அதுக்கு சாத்தியம் இருக்குமா சார் பாஜகவுக்கு?
நானூறு இடங்களை உறுதியாக நாம் பெறுவோம். தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை உறுதியாக இந்த முறை பெறப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். தொடர்ந்து பேசுவோம் சார். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.